Hello friends, welcome back to my channel. நேற்று சொன்ன மாதிரியே காலையிலே எழுப்பி எட்டுன்னு போய் நாங்கள் வெளியே விட்டு வந்துடு, நான் படத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி காலையிலே எழுப்பிட்டார். கரெக்டாக கண்டுபிடிச்சேன் பார்த்துங்களா? துணியை அயன் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்ச உடனே.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
டோஸ்ட்டு வேணுமா? டோஸ்ட் 2000 சொன்னாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு போய் தருவோம். இந்த டோஸ்டெல்லாம் இந்த கவர்மெண்ட் கம்பெனி தான், இந்த கவர்மெண்ட்டே தான் தயாரிக்குது. சில பேர் சில இது வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எப்பவுமே அந்த ப்ரௌன் தான் சாப்பிடுவாங்க, வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. வாங்கியாச்சு. புக் எதோ எடுத்துன்னு போய் இது பிரிண்டிங் இதில் கொடுத்துட்டு வான்னாங்க. முருகனை நல்லபடியாக கும்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லிவிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். ஏசி ஆன் பண்ணோன்னா அப்படியே அனல் காற்று மூஞ்சிக்கு வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு அதை போய் கொடுத்துட்டு வருவோம். அந்த டிரைவர் வண்டி ஸ்டார்ட் பண்ணி தான் காலையில் எடுத்துன்னு போய் அவர் விட்டுட்டு வந்தேன். போவோம், போய் நல்லபடியாக கொடுத்துட்டு வருவோம். இந்த செல்லு வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்டு வாங்கலாம்னு நினச்சேன் முன்னாடி, அது வாங்க முடியல. அது நான் எப்படி கேட்குறேன்னா, நான் ஃபிட் பண்ணிவிட்டு நான் எடுக்கிற மாரி கேட்டேன். அதாவது என் தேவைக்கு நான் வச்சிடணும், டிரைவிங்லாம் முடிச்சிட்டப்போ நான் எடுக்கணும், அதுமாரி கேட்டேன். அந்த மாரி கிடைக்கல. அப்படியே அப்படியே அதிலே ஃபிட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதால் எங்கேயாவது கிடைச்சிச்சின்னா எடுத்து ஃபிட் பண்ணுவோம். கொஞ்ச நாளைக்கு அந்த கூட இருக்கிற ஒரு பேச்சு நிப்பாட்டிட்டு வேறு எதனா பார்க்கலாம். இங்கே வந்து அட்ரஸ் எப்படி சொல்லுவாங்க, இல்லை இங்கே இருக்கிற இடத்த எப்படி சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ ஏரியா, நம்ம ஊரில் ஏரியான்ற இல்லையா, அதுமாரி இங்கன்னா என்னவாங்கன்னா மந்தக்கா அப்படின்னுவாங்க. மந்தக்கானா ஒரு ஏரியா, அதுக்குள்ளே அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிறது வந்து கத்தா அப்படின்னுவாங்க. கத்தானா பிளாக். இப்போ நம்ம ஊரில் ஏ பிளாக் பி பிளாக்ன்றல அதுமாரி கத்தா அப்படின்னுவாங்க. அதுமாரி அந்த கத்தா இல்லை அந்த ஏரியா இல்லை அந்த மந்தக்கா எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இது கொஞ்சம் நல்லா உத்து பாருங்கள், இதில் நான் தெளிவாக சொல்கிறேன். அதை பார்த்தீங்களா? இப்போ அதில் என்ன இருந்திருக்குன்னா தைமான்னு போட்டிருக்கோம், 4 5 மட்டும் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தைமா, அதாவது மந்தகா தைமா கத்தா 4 5 அந்த ரோட்டில் இருக்கிறோம். எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தால் நம்ம அந்த கத்தாவில் இருக்கோம்னு அர்த்தம். இப்போ 1ன்ற இடத்துல எல்லோ கலர் பெயிண்ட் இருந்துச்சுன்னா நம்ம 1ஆம் நம்பர் கத்தாவில் இருக்கிறோம் அப்படின்ற மீனிங் கொடுக்கும். தெருவுக்கெல்லாம் வந்து அதேமாரி ஒவ்வொரு தெருவுக்கும் அது எத்தனாவது கத்தா, அது என்ன தெருவு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க இங்கே.
லேண்ட்ரிக்கு வந்திருக்கோம். நம்ம துணி தான். எப்படி சொல்கிறது, இவன் கால் இரும்பா இல்லை காலான்னு தெரியல. 100 முறை இது இந்தாண்டி அந்தாண்டி அமுக்கின்னு துணி அயன் பண்ணின்னு தான் இருக்கிறான். நம்மளுக்கும் ஆசையாக தான் இருக்குது இதுமாரி துணி போடலன்னு. ஆனால் போட முடியாது. சில பேர் வந்து வீட்டில் தராங்க, நம்மளுக்கெல்லாம் போட்டால் செட் ஆகாது. அதால் தமிழ்ல நீ செட் பண்ணி வச்சிட வேண்டியது தான்.
பையன் கார் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறான். அவன் ஸ்டார்ட் பண்ணணுன்னே என் மனசில் இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறானோ அப்படின்ற ஃபீலிங் தான் வருது.
நினச்சா மாரி அங்கே அங்கேன்னு இட்டுன்னு சாவடிச்சிட்டான். ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் விட்டு வந்திருக்கேன். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் சிரிக்க வச்சுட்டானுங்க. என்ன விஷயம்னா, ஒரு ஃப்ரெண்டு ஏதோ பேசின்னு இருந்து பாருங்க, எங்கள் பையன் வந்து உன் லைஃப் ஆம்பிஷன் என்னன்னு கேட்டதுக்கு அவன்கிட்ட அவன் வேறு ஏதோ சொல்லிக்கிறான், எனக்கு பணம்லாம் முக்கியம் இல்லை அப்படின்ட்டுக்கிறான். அது எப்படி நீ பணம் முக்கியம் இல்லாமல் இருப்ப, பணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே அவனை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு அப்புறம் என்ன கேட்டானுங்க. எனக்கு வந்து அவன் கேட்டது புரியல, எனக்கு என்னென்னு புரியலன்னு பாருங்க. அப்புறம் கூகுளில் அரபியில் சொல்லி அப்புறம் எனக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொன்னானுங்க. அப்புறம் அதை நான் கேட்டு எனக்கும் பணம் முக்கியம்தான், ஃபஸ்ட்டு என் ஃபேமிலி அதுக்கப்புறம் பணம் அப்படின்ட்டு. பாரு குமாரோடும் பணம் தான்ன்றான். என்னை வந்து குமார்னு தான் கூப்பிடுவாங்க, எங்கள் அப்பா பேர் வச்சு. என் பேர் அவனுக்கு வாயில் வராது. பாரு குமாரோட பணம் தான்ன்றான், பணம் தான் முக்கியம், பணம் இருந்தால் தான் எல்லாம் இது பண்ண முடியும், இதோ பாரு நீ புது துணி போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஓட்டு ஓட்டின்னு ஓட்டி அவனை போதுண்டா சாமின்னு வச்சிட்டானுங்க. அப்படியே எனக்கும் கொஞ்சம் என் ஃப்ரெண்டுங்க ஞாபகம், ஃப்ரெண்டுங்க கூட இருக்கும்போது இதுமாரி தானே ஒருத்தன் மாட்டிக்கினான்னா அவனை கலாய்ச்சி தள்ளிடுவோம் அப்படின்ற ஃபீலிங்லேயே வந்தேன். இப்போ எங்கே விட்டுட்டு வந்துக்கன்னா முட்லான்னு ஒரு ஏரியா. இந்த மந்த்துக்கு வந்து புதுசாக ரெடி ஆகின்னு இருக்குது, இப்போ தான் ரெடி ஆகின்னு இருக்குது. அதில் தெருவிளக்கு எதுவுமே இல்லை, அதால் தான் அங்கே வீடியோ எடுக்க முடியல. நான் வீடியோ எடுத்து பார்த்தேன், எதுவும் சரியாக தெரியல. இப்போ தான் ரெடி ஆகின்னு இருக்குது அந்த ஏரியா.
டைமு இப்போ 12:45 ஆகுது. வண்டியில் பெட்ரோல் இல்லை. காலையிலே ரேஷன் கடைக்கு வர போகணுமா, மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இப்போ ஒரு பால் பாக்கெட் மட்டும் வாங்கினு வா அப்படின்ட்டு போவோம். காலையிலே எழுந்துச்சி சீக்கிரமாக போய் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கின்னு போய் வாங்கின்னு வருவோம். பல கூத்து நடந்துச்சு இப்போ பசங்களை இட்டுன்னு வரும்போது. அதெல்லாம் இப்போ இங்கே சொல்ல முடியாது. நாளைக்கு காலைல ரேஷன் கடைக்கு போகும்போது பின்னாடி கேமரா ஆன் பண்ணிட்டு லொக்கேஷன் காட்டுவோம் இல்லையா, அப்போ சொல்கிறேன் நடந்த கூத்தெல்லாம். காலையில் ரேஷன் கடைக்கு போகணும், வண்டிக்கு பெட்ரோல் போடணும், நமக்கும் சில பொருள் வாங்கணும், வீட்டு பணிப்பெண்ணுக்கு மாத்திரை வாங்கணும், இவ்வளோ வேலை இருக்குது. காலையிலே வேலை ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.